டி.என்.பி.எஸ்.சி குரூப் 4 தேர்வில் தர்மபுரி விஜய்ஸ் அகாடமி மாணவர்கள் 16 பேர் தேர்ச்சி பெற்று சாதனை. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், வன காப்பாளர், தட்டச்சர் போன்ற பல்வேறு துறைகளில் காலியாக இருக்கும் பணியிடங்களுக்கான டி.என்.பி.எஸ்.சி குரூப் 4 தேர்வில் தர்மபுரி விஜய்ஸ் டி.என்.பி.எஸ்.சி அகாடமி மாணவர்கள் 16 பேர் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதே போன்று குரூப் 1 முதல்நிலை தேர்விலும் இந்த அகாடமியில் படித்த 9 மாணவர்கள் தேர்ச்சியடைந்து அடுத்த கட்ட தேர்வுக்கு தயாராகி வருகின்றனர். இந்த அகாடமி தொடங்கிய முதல் ஆண்டிலேயே இந்த சாதனை படைத்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவுக்கு அகாடமியின் தலைவர் டிஎன்சி இளங்கோவன் தலைமை தாங்கி சாதனை படைத்த மாணவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு தாளாளர் மீனா இளங்கோவன், இயக்குநர்கள் பிரேம், ஸ்னேகா பிரவீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மூத்த முதல்வர் நாராயணமூர்த்தி வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி சிவஞானம் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி பேசினார். முடிவில் அகாடமி ஒருங்கிணைப்பாளர் மாதேஸ்வரன் நன்றி கூறினார். இந்த அகாடமியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு தர்மபுரி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு வருகின்ற 27ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை புதிய வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தில் 50% கட்டண சலுகையும், குரூப் 2, 2A முதன்மை தேர்வுக்கான பயிற்சி முற்றிலும் இலவசமாகவும் வழங்கப்படும். இதேபோன்று டெட் தாள் 1 மற்றும் 2க்கான பயிற்சி வகுப்புகள் நவம்பர் மாதத்தில் தொடங்க உள்ளோம். இந்த பயிற்சி கட்டண சலுகைக்கான தேர்வு வருகின்ற 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இதில் தேர்வாளர்கள் கலந்து கொண்டு கட்டண சலுகை பெறலாம் என்று நிறுவனத்தின் தலைவர் டிஎன்சி இளங்கோவன் தெரிவித்துள்ளார்.